இயக்குனர் AR Murugadoss அவர்கள் சர்க்கார் டைம்ல தளபதியோட பண்ண இருந்த வேற ஒரு கதை பத்தி ரீசன்ட் இன்டர்வியூல பேசியிருக்காரு. அதாவது கத்தி முடிச்சுட்டு தளபதியோட இன்னொரு படம் பண்ணலாம்னு நினைக்கும் போது நான் இனிஷியலா தளபதி கிட்ட சொன்ன ஒரு ஐடியா பாத்தீங்கன்னா, இலங்கை தமிழரான ஒரு பையன் லுங்கியோட இந்தியாவில இருந்து தாய்லாந்து போயிட்டு தாய்லாந்துல இருந்து கனடா போயிட்டு கனடாவில இருந்து லண்டன் போற மாதிரி டிராவல்லே நடக்கிற ஒரு ஒன்லைன் சொல்லியிருந்தேன். அந்த கதை பார்த்தீங்கன்னா ஃபைட்லாம் எதுவுமே இல்லாம கம்ப்ளீட்டா ட்ரையா இருக்கும். பட் சேம் டைம் படம் ஃபுல்லா ஒரு ஆக்ஷன் மோடு இருக்கும். ஸோ நீங்க இது வரைக்கும் பண்ணாத டிஃப்ரெண்டா இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். தளபதியுமே அதை கேட்டு பிடிச்சிட்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஸ்டோரியை நான் டெவலப் பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டேன். பட் ஓரளவுக்கு டெவலப் ஆனதுக்கப்புறம் இல்லை இது வேணாம், ரமணா மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் படம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி தளபதி கேட்டாரு. ஆனால் அந்த டைம்ல தமிழ் சினிமாவில் பொலிட்டிக்கல் படம் வந்து ரொம்ப நாள் ஆயிருந்துச்சு. சரி ஓகே பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஒரு கதை தான் சர்க்கார். அண்ட் தளபதியோட ஆக்டிங் ஸ்கில்ல பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது நான் துப்பாக்கி படம் பண்ண போகும்போது கூட நான் தளபதி பத்தி நினைச்சது லென்ஸை பார்த்து டைலாக் பேசுவார், காமெடி பண்ணுவார், தென் விதவிதமாக ட்ரெஸ் பண்ற ஒரு ஜஸ்ட் கமர்ஷியல் ஹீரோவை தான் பார்த்தேன். பட் ஆனால் முதல் நாளே சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரு. இவர் இவ்வளோ திறமசாலியா அப்படின்றதே அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் முடிஞ்சிட்டதால துப்பாக்கியில பெருசா என்னால் அதை யூஸ் பண்ணிக்க முடியல. பட் அதுக்கப்புறம் கத்தி படம் பண்றப்ப அதை ஓரளவுக்கு பயன்படுத்தியிருப்பேன். ஜீவானந்தம் கேரக்டரா இருக்கட்டும் அண்ட் தளபதியோட அந்த டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், அவரோட பொட்டன்ஷியல் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பண்ண விஷயங்கள் தான் அதெல்லாம். ஸோ அவரோட ஃபுல் பொட்டன்ஷியலை காட்டுறதுக்கு முன்னாடியே இப்போ சினிமா விட்டு போறாரு. அண்ட் இண்டஸ்ட்ரியில அவர் படம்னால ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். அண்ட் அந்த ரெண்டாயிரம் பேர்ல இருந்து அதுக்கப்புறம் இன்னும் பெருசாகும் அது. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியில தளபதி வந்து ஒரு ஃபேக்டரி மாதிரி இருந்தாரு. ஸோ அதனால அவர் சினிமா விட்டு போகக்கூடாதுன்றது இயக்குனரா என்னோட ஒரு ஆசை. ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் பேரோட வேலை வாய்ப்புகள் போகுது. ஸோ இண்டஸ்ட்ரிக்கே அது வந்து ஒரு வெற்றிடம் தான். ஏன்னா இதுக்கப்புறம் அவர் இருக்கிற இந்த ஒரு பொசிஷனுக்குலாம் யார் இனிமேல் எப்போ வருவானே தெரியாது. ஸோ ஒரு டைரக்டரா அவர் சினிமாவில் கண்டிப்பாக தொடர்ந்து இருந்திருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி தளபதி சினிமாவை விட்டு போறதை பத்தியும் பேசியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.